இன்னும் காரமாக சாப்பாடே சாப்பிட மனம் வருவதில்லை, சாப்பிட இல்லை.
ஆறு எழுபத்தேழு வயதாச்சு. இப்போ நான் உழைச்சி தின்று கொண்டு வந்துருக்கிறேன். இப்போ வந்ததுல இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வியாபாரம் செய்திருக்கிறேன். காலமே ஆறு மணிக்கு வந்தேன் நான். ஏறி படுத்திருக்குது குப்பை கஞ்சல் முழுக்க கொண்டு வந்து இதுக்க கொட்டினோம். அப்ப இங்கே ஒரு சனம் வருவது இல்லை, வேண்டினம் இல்லை. அந்த ரெண்டு சொப்பும் பேக்கு சாமான் கட்டி கொடுக்க இல்லையான் இருந்துட்டு வந்து அந்த சாமானை அப்படியே கொட்டி போட்டு அந்த ஆள் விட்டுட்டு போகுது. அப்போ காசு முழுக்க அழிஞ்சே போச்சுது.
இடத்துக்கு இதுல சின்ன இடத்துக்கு ஆயிரம் வாங்கினோம்.
இடத்து கண்ட ஓ அன்றைக்கு ஆயிரம் ஆயிரம் எல்லார்ட்டும் வேண்டி கொண்டு போனவன்.
இதுல வந்து முக்கியமான என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இஞ்சால பாருங்க, இந்த நாய்கள் எல்லாம் தெரு நாய்கள் எல்லாம் இந்த குப்பையில கொண்டு வந்து போடுற சாப்பாடுகளை சாப்பிடுறது, அந்த கழிவுகளை சாப்பிட்டுட்டு ஒரு இது வந்து குப்பை போடுறதுக்கண்டே ஒதுக்க பறவைகள் இதெல்லாம் வந்து இந்த எச்சங்களை பாருங்க. தயவு செய்து அதை வாங்கி சாப்பிட்ற ஒரு சாப்பாடு சாமான். ஆஹ் இதனால வந்து நிறைய தொற்று வருத்தங்கள் வர சந்தர்ப்பம் உண்டு. சுண்ணா சந்தைக்குள்ள வந்து சண்டை வந்து பழக்கடையில மட்டும்தான் நடக்குது, பழக்கடை அம்மாக்கள் மட்டும்தான் சண்டை பிடிக்கணும் அப்படின்னு இல்லை. சுண்ணாத்துக்குள்ள எல்லா இடத்துக்குள்ளேயும் வியாபாரத்துக்குள்ள பிரச்சனை நடக்கும். அது வந்து சு உறவுகளுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் வந்து நல்ல சுகமா இருக்கிறேன். நீங்களும் வந்து நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். இன்றைக்கு வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு வித்தியாசமான வீடியோவாக தான் இருக்கும். நிறைய நாளாக நிறைய பேருடைய கருத்து, நிறைய பேருடைய ஒரு வேண்டுதலுக்கு இணங்கத்தான் இந்த வீடியோ நான் என்னென்னு சொன்னால் பதிவிடுகிறேன். என்னென்னு சொன்னால் சுன்னாக பழக்கடை, பழக்கடையை போய் வீடியோ எடுத்து போடுங்க அண்ணான்னு சொல்லி நிறைய பேர் என்னென்னு சொன்னால் எனக்கு சொல்லியிருக்கோம். அதை விட அங்கே ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. அதை விட அந்த பழக்கடை இருக்கிற இப்போ முதல் இருந்த இடத்த விட இப்போ இருக்கிற இடம் வந்து கொஞ்சம் அங்கே போய் பழம் வாங்கலாமல் இருக்குது. அதோட அந்த இடத்துல போகலாமல் இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு சொன்ன வருஷத்தில் அது ஒரு வீடியோவாக எடுத்து போடும். அந்த வருஷத்தில் எப்போ நிறைய நாளாச்சு. சரி, இன்றைக்கு அந்த வீடியோவை எடுத்து போடுவோம்னு சொல்லி தான் அந்த வீடியோவை நான் எடுக்க போக போகிறேன். ஓகே, தொடர்ந்து வீடியோவில் இணைஞ்சிருங்கோ, வித்தியாசமான வீடியோவாக இருக்குமென்னு சொல்லி இதை நான் வந்து நினைக்கிறேன். தொடர்ந்து புதுசாக யாரும் எங்களோட சேனலுக்கு வந்து சொன்னால் மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட் தாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கடை வந்து உறவுகளே எங்கே இருக்குன்னு சொன்னால் இங்கே பாருங்க, அங்கே சுண்ணா மீன் market, அதுல இருந்து தெற்கு புறமாக போகிற ரோட்டு தான் இந்த ரோட்டில் தான் இருக்கு. அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஐம்பது மீட்டர் நாற்பது மீட்டர் தூரத்தில் இருக்கு பாருங்க. இந்த இதுக்குள்ள அப்படியே இருக்கு பார்க்கலாம். அதோட வந்து இந்த கடை வந்து முதல் உள்ளுக்கு இருந்ததாம், சந்தைக்கு உள்ளுக்கு இருந்தது. இப்போ இந்த கடை வந்து வெளியில ரோட்டு கரைக்குள்ள என்ன சொல்லுவாங்க கொண்டு வந்திருக்கணும். உள்ளே போய் பார்ப்போம். சொன்னா அதுல பழங்கள் எப்படி போகுது அப்படின்னு சொல்லி உள்ள போய் பார்ப்போம் வாங்கள. இந்த இதுல பெரிய வேப்ப மரம் நிற்கிது வேற. பழக்கடைக்குள் வந்து விட்டோம். இந்த பாருங்க,
ஆயிரம் பழம் வைக்கிறதுக்கு ஆமா, இது
மாம்பழம், வாழைப்பழம் இந்தியாவில் இருக்கு மாம்பழம். அக்கா இது என்ன மாம்பழம்? அல்போன்ஸ். இது என்ன விலை போகுது?
கிலோ நூறு நூறுரூவா போகும்.
கிலோ எழுநூறு எண்ணூறு. இந்தியாவில் பாருங்க.
பழம் ஆயிரம் ரூபா போகும்.
பிலாப்பழம். பிலாப்பழம் இப்போ சீசன் இல்லையே என்ன?
சீசனில் ஆயிரம் ரூபா கூட பழம் போகும்.
ஆ ஆ இது ஊர் பழம் தானே?
ஊர் பழம் வந்து
பாருங்க மாதுளம்பழம். இது வந்து
இது சைனா பழம் ஒன்று அஞ்சூறு ரூபா.
ஒன்று அஞ்சூறுரூவா. ஆ ரைட். இது வந்து சைனா அப்படியே சைனா.
சைனா
இது வந்து எங்கட கருத்த குளமான் என்ன?
எங்களோட ஊர் பழம் இது ஆயிரம் போகுது கிலோ.
இது வந்து பாருங்க கருத்த குளமான். இது என்ன மாதிரி பைக்கல்ல?
வைக்கெல்லாம் இல்லை, வைக்கெல்லாம் அவ்வளோ இல்லை. ஆனால் சும்மா வச்சாலும் ஒரு பழம் நல்ல பழம்.
ரைட்.
காயை புளி பண்ணல, நல்லா இனிப்பு பழம்.
இந்தியாவில் பாருங்க தோடம்பழம், ஆப்பிள் பழம், கரும்பு, மற்றது வந்து விளாம்பழம்.
இஞ்சடா கண்டாடுங்க.
இந்த இது என்ன வாழைப்பழம்? இது இல்லை அந்த மருத்துவ பழம் என்ன? என்ன பேர் சொல்றது?
செவ்வாழை
ஆ செவ்வாழை. இந்த பாருங்க செவ்வாழை.
மற்றது கப்பல்.
இது இது கப்பல்.
ஆ, பக்கத்துல கிடக்குற
ஆ இது வந்து கப்பல். கப்பல் என்ன விலை போகுது இப்ப?
கப்பல் கிலோ முந்நூறு.
கிலோ முந்நூறுரூவா. இது இதுவும் கிலோ முந்நூறு, இதுவும் கிலோ முந்நூறு.
இது முந்நூறு. இல்லை கூட ஆனால் இதாண்டு கொடுத்துக்கிறாங்க.
Right right right. இப்போ இது என்ன விலை போகுது அல்போன்ஸ்? அஞ்சு அறநூறா?
அது வந்து கிலோ அறுநூறு.
Right right. இதர இதர
இதில் ஐம்பது ரூபா அறுபது ரூபா கிலோ.
கிலோ. ஆ மலிவா இருக்கு. ஆ ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விலை போகும் என்ன பழங்கள்?
இந்த இதை அப்படி அஞ்சூறு ரூபாய்க்கு வேணாம் இந்த புளி.
ஆ இங்கே இந்த குழப்படி அஞ்சூறுரூவா அம்மா வாங்கினவா. இந்த அம்மா இருக்கிறா பாப்போம். அம்மாட்ட என்னென்ன பழங்கள் இருக்கு? அம்மா டைம் விளாட்டு மாம்பழம் எல்லாமே இருக்கு. இங்க பாருங்க தோடங்காய் இருக்கு, தோடங்காய். இங்கே இது பழம், பழத்து. இந்த அம்மா பிலா பழம் வாங்கலாம். அம்மா சாப்பிடுங்க, சாப்பிட்றீங்களே? Right right right. இப்போ இந்த அம்மாட்ட தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இதை பாருங்க. இப்போ இந்த அம்மாவோட நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் கதைக்க போகிறோமே. வணக்கம் அம்மா.
வணக்கம்.
வணக்கம் அம்மா. எப்படி பழங்கள் எல்லாம் எப்படி போகுது வியாபாரங்கள் எப்படி?
யாரும் எனக்கு பின்னால பின் கடைக்கு வியாபாரம் துப்புரவா இல்லை ஐயா.
நீங்கள் வந்து கடையில கடைசி லைன்ல இருக்கிறீங்க.
கடைசி லைன்ல இருக்கிறேன்.
இப்ப வந்து இந்த பழக்கடை வந்து முதல் உள்ளுக்குள்ள இருந்தது, அப்புறம் ஏன் வெளியில கொண்டு வந்தவ?
உள்ளூர் தான் இருந்தது. அது ஏன்னு சொன்னா நான் தனியாக நான் வருங்காலத்தை சொல்றேன். நான் வந்து இப்போ நாற்பத்தி நாற்பத்தி ஏழு வருஷம் இந்த சந்தைக்கு வந்து பழக்கடைக்கு வந்து நாற்பத்தி ஏழு வருஷம்.
நீங்க பழக்கடைக்கு வந்து
இந்த மனுஷன் செத்து முப்பது வயசு நான் வரைக்க இந்த மனுஷன் செத்து நாற்பத்தி ரெண்டு நாத்து வந்தேன். நான் வந்து நான் அந்த தொங்கல்ல இருந்து ஐயா நான் அதில் இருந்து உழைச்சி எனக்கு ஏழு புள்ளிகள், மூத்த எட்டு வயது நான் வரைக்க இந்த ஏழு புள்ளியை நான் வளர்த்து நாலு பொம்பளை பிள்ளைக்கு சீதனம் கொடுத்து, மூணு ஆம்பளை பிள்ளை இருந்தால் தான் பிள்ளைகளுக்கு சீதனம் இல்லை. அப்போ அப்படியெல்லாம் நான் கொடுத்து வளர்த்து பிள்ளைகளெல்லாம் நல்லா தான் இருக்குதுகள். ஒரு குறையும் இல்லை ஒரு பிள்ளைகளுக்கும். நான் இப்போ இருந்து நான் என்ற தொழில் நான் கைவிட மாட்டேன், நான் ஒரு இடம் போக மாட்டேன் என்ற கட்டத்தில் நான் இதில் இப்போ இருந்து ராங்கியாக உழைச்சி தின்று கொண்டு இருக்கிறேன். அந்த எழுபத்தி ஆறு வயது எழுபத்தி ஆறு வயது எழுபத்தி ஆறு எழுபத்தேழு வயது ஆச்சு.
எழுபத்தி ஆறு ரூபாய்
இப்போ நான் உழைச்சி தின்று கொண்டு இருக்கிறேன்.
இருக்கிறதால உங்களுக்கு என்ன வியாபாரம் நடக்குது இல்லையோ?
இதுல இப்ப வந்ததுல இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வியாபாரம் செய்திருக்கிறோம். காலமே ஆறு மணிக்கு வந்தேன் நான். ஆறு மணிக்கு வந்து இப்ப நேரம் என்னன்னு பாருங்கோ. அப்ப எனக்கு ஒரு கவலை தானே, எனக்கு எனக்கு ஒரு கவலை தானே. நான் இப்படி எல்லாரையும் கொண்டு
சரி, இனி வியாபாரம் நடக்கும், நீங்க வந்து யோசிக்காங்க. இப்ப பழங்களம்மா என்ன மாதிரி மலிவா இருக்கோ விலையா இருக்கோ?
பழம் எல்லாம் இப்ப கொஞ்சம் விலை தானே ஐயா.
அப்ப தோடம்பழம் என்ன விலை போகுது?
தூரம் பழம் நூறு ரூபா விற்கிறோம்.
ஒன்று பாத்தீங்கன்னு சொன்னா
ஓ, நூறு எண்பது எழுபது விற்கிறோம்.
இந்த தோடம்பழம் வந்து ஒன்று நூறு ரூபாய் என்னம்மா?
ஓ, பெரிய பழம் நூறு ரூபா.
பெரிய பழம் வந்து நூறு ரூபா. இது இது கதலியா?
கதலி கதலி உங்க எல்லாரும் இருநூறு இருநூத்தி ஐம்பது விற்கிறேன்.
கதலி என்ன விலை போகுது?
நான் நூற்றி ஐம்பது ரூபா தான் விற்கிறேன்.
கதலி வந்து நூற்றி ஐம்பது ரூபா.
ஓ, மற்றது இங்க பாரு, இதுக்கு எவ்வளவு குப்பைகள் கிடக்கு, எவ்வளவு கேவலம் என்ன மீன் தலை மீன் இதுகள் எல்லாம் சகலதும் இதுக்கு எங்களாலே அனுபவிக்க இல்லாம கிடக்கு. இதுக்கு இருந்து நாயல் இந்த சாப்பாடுகள் நாய் மூத்திரம் நாயல் இந்த பட்டடம் முழுக்க நாய் ஏறி படுத்திருக்குது. குப்பை கஞ்சல் முழுக்க கொண்டு வந்து இதுக்க கொட்டினோம். அப்ப இங்க ஒரு சனம் வருது இல்லை, வேண்டினம் இல்லை. அந்த ரெண்டு சொப்பும் பேக்குங்க சாமான் கட்டி கொடுக்க இல்லையான்னு இருந்துட்டு வந்து அந்த சாமானை அப்படியே கொட்டி போட்டு அந்த ஆள் விட்டுட்டு போகுது. அப்ப எவ்வளோ பாவமா இருக்கு ஐயா, எங்களால தாங்க முடியுது இல்லை. எங்கள்கிட்ட காசு முழுக்க அழிஞ்சே போச்சுது. ஓ
இப்ப இவைக்கு வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இது வந்து நீங்க வரி கட்டுறீங்களா என்ன?
ஓ
ஒரு இடத்துக்கு எவ்வளவு கட்டுறீங்க?
நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபாய்.
ஒரு இடத்துக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபா இடவரி மட்டும்தான்.
ஓ,
சீசன் நேரம் ஆயிரம் போது
தின தினமான நேரம் ஆயிரம் வேண்டினவ
ஏன் அப்படி?
சாமான கூட விற்பாங்க. அந்த தைப்பொங்கல் தைப்பொங்கல் அந்த நேரத்துக்கு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் போது
ஓ,
இடத்துக்கு அண்ட ஓ அண்டைக்கு ஆயிரம் ஆயிரம் எல்லார்ட்டும் வேண்டி கொண்டு
இடத்துக்கு இதுல சின்ன இடத்துக்கு ஆயிரம் வாங்கினோம்.
ஆயிரம் தைப்பொங்கல் வியாபாரத்துக்கு ஒரு ஆளுக்கு ஒரு பெட்டிக்கு ஆயிரம்.
போனவ.
ஆஹ் ஸ்பெஷலான நாள் வந்தா
அஞ்சூறு தான் நாங்க கொடுக்குறோம். அவர் வந்து அண்டைக்கு ஆயிரம் தர சொல்லி எல்லாரும் ஆயிரம் கொடுத்தோம் நாங்க.
ஸ்பெஷலான நாள் வந்து அஞ்சூறு ஆயிரம் வந்து வாங்கினோம் என்னம்மா?
ஓ,
ஓ ஓ
வந்து பழக்கடைன்னு சொன்னா அதுக்குன்ற ஒரு தனி இடம் வந்து ஒதுக்கி கொடுக்கணும்.
அதுதான் கதை.
இப்ப இவன் கோரிக்கை வந்து அம்மா கிட்ட கோரிக்கை என்னன்னு சொன்னா, இதுலயும் பழக்கடை இருக்குது, வெளியில என்னன்னு சொன்னா பழக்கடை இருக்கு என்ன?
உங்கண்ட உங்கண்ட கடை இதுக்கு வந்துருக்கேன்னா தாங்கள் ரெண்டாம் கடையும் எடுத்துட்டு பிரதேசமே அவைக்கு ரெண்டாவது கடையும் எங்கண்ட கடைக்கு பழக்கடைக்கு பக்கத்துல கொடுத்துக்கிறாங்க. நாங்க முதல்ல இருந்த பழக்கடைக்கு
அதெல்லாம் போல கூடாத ஐயா, சொல்லுங்க பாப்போம்.
ரைட் ரைட். ஓ, அதெல்லாம் என்னன்னு சொன்னா இவையால சகிச்சு கொள்ள இல்லாம இருக்குது. அப்ப வெளியிலையும் பழக்கடை இருக்கிறதால இவன் கடைக்கு வந்து வியாபாரங்கள் என்னன்னு சொன்னா குறைவா இருக்கிறதால
சரியான குறைவு.
கத்தி குளறுதுகள்.
அம்மாக்கள் வந்து சரியான ஒரு இக்கல்ல இருக்கிறோம் என்ன.
அதாவது அம்மம்மா
அதை விட வந்து கழிவுகள் கொட்டுற ஒரு இடத்துலதான் கொண்டு வந்து இந்த பழக்கடையை போட்டிருக்கணும்னு சொல்லி அவ சொல்லி பாருங்க.
ஓ
எல்லா மக்களும் தங்களுடைய வீட்டு கழிவுகளை என்னன்னு சொன்னா அதை எடுத்து காட்டுவோம்.
போய் அந்த கழுவி எழுதுற
இதுல அந்த அவருக்கு சைட்டா போடுவினம். அதால பெரும்பாலான ஆட்கள் இந்த கடைக்குள்ள வரியினம் இல்லை.
மரீனம் மரீனம்.
அதால இவ வந்து சரியான ஒரு சிரமத்துக்குள்ள போயினம் என்னம்மா,
பாதிக்கப்படும்.
ஓ அப்படித்தான்.
அப்படித்தானே? அப்ப இதுக்கு என்னன்னு சொன்னா சரியான ஒரு தீர்வு கிடைக்கணும்.
ஓ மாட்டு அடிச்சு போட்டு மாட்டு தோல் மாட்டு தலை அம்மாதி மற்றது இந்த வீட்டுல இந்த பிள்ளைகள் கட்டுற பம்பு எல்லாம் கொண்டு வந்து கொட்டினோம். அப்ப நாங்க இதுக்கு இருந்து என்னன்று ஒரு கோயில் சாமான விற்கலாம், நீங்களே யோசிச்சு பாருங்க ஒருக்கா.
வந்து இந்த இடத்துக்கு வந்து கொண்டு வந்து விட்டது காரணம் இவைக்குள்ள வியாபாரத்துக்குள்ள கொஞ்சம் பிரச்சனைகள், வியாபாரிக்குள்ள பிரச்சனை.
அந்த
இங்க எல்லாமே பொம்பளை வியாபாரி தானே என்ன, எல்லாருமே அம்மாக்களும் அக்காக்களும் தான் வியாபாரமே.
ஓ
அவைக்குள்ள சில கருத்து முரண்பாடுகள் வந்ததால ஆஹ் உள்ளு ஆஹ் விலைகள் பிரச்சனையால அவைக்குள்ள வந்த ஒரு சின்ன சின்ன முறுமுறுப்புகள் பிரச்சனையாலதான் இவையை கொண்டு வந்து இந்த இடத்துல போட்டிருக்கணும்.
அந்த தோடம்பழம் மாம்பழம் வரைய விலகிட்டு அடி வர்றது.
இப்ப அவை என்ன சொல்லினோம்னு சொன்னா தாங்களை நீ ஒற்றுமையா இருப்பினம், தாங்களுக்கு வந்து அந்த இடத்திலே தர வேணும்னு சொல்லி இப்ப ஒரு கோரிக்கை மாதிரி வைக்கணும். அப்படித்தானே என்னம்மா?
ஓ ஓ
எல்லாரும் அப்படித்தானே என்ன? இப்ப அவைக்கு வந்து அந்த இடத்துல மாதிரி வியாபாரம் இந்த இடத்துல இல்ல, இந்த இடத்துல மக்கள் வரினம் இல்ல. மற்றது வந்து கோயில் சாமான் வாங்குறதுக்கு வந்து மக்கள் வந்து இந்த இடத்தை விரும்பினம் இல்லை. என்னன்னு சொன்னா கழிவுகள் இருக்குது, அந்த இடத்துல இருக்கிற அந்த இலையானங்கள் வந்து இந்த பழங்கள்ல இருக்கிறதால பெரிய ஒரு சிரமம், வியாபாரத்துல பெரிய ஒரு சிரமப்படினம்னு சொல்லி தான் இந்த இடத்துல முற்று முழுதா ஒவ்வொருத்தரும் கோரிக்கை வச்சிருக்கணும்.
ஆ ஓ
ஒற்றுமையா இருப்பினமா அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை வைக்கணும். தங்களுடைய இடத்திலே தங்களை விடுமாறு தயவு பண்ணி கேட்டுக்கொள்கிறேன். அப்படித்தானே?
ஓ.
என்ன பிரச்சனை இங்க?
என்ன பிரச்சனைன்னு சொன்னா தம்பி, நான் சுண்ணா சந்தைகளை பதினெட்டு வருஷமா வியாபாரம் செய்து கொண்டு வாரேன்.
ஆ.
இந்த சந்தையில பத்து கடை இருக்கு. பத்து கடைக்காரர் வந்து ஒரே உறவினர், மாமி மச்சாள் அண்ணன் தம்பி எல்லாம் ஒரே உறவினர்.
ம்.
உறவினர் என்றபடியினால சும்மா வாயத்தர்க்கங்கள் பிரச்சனைகள் அதுகள் இதுகள் செய்யணும்.
ம்.
ஆனா அந்த சந்தையை நடத்தி வர சந்தையை எடுத்த குத்தகைக்காரர் வந்து சந்தையை நடத்தி வாரவர் அஞ்சு மணிக்கு சந்தைக்கு வருகினம், மரக்கறி தூக்கலாம் நின்று மரக்கறிய ஏலத்தை கூறினோம். அப்படியே வந்து வரிக்காசை வாங்கினோம். பன்னெண்டு மணியோட சந்தையை ஓஃப் பண்ணி போட்டு அவ தங்களோட வீடுகளுக்கு தங்களோட இதுகளுக்கு சென்றுவினோம். அவ சந்தையை எடுத்து வரி சந்தையை நடத்துறவ இந்த சந்தைக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் ஒழுங்கா நின்று அவ செய்கிற செயல்பாட்டை வடிவா காரணமாக செய்யாத பட்சத்துல ஒரு ஒரு பழங்கள் கொள்முதல் செய்யும் போது எங்களுக்கு வியாபாரிகளுக்கு பிரச்சனை வருது.
ஆ.
அதே சந்தை குத்தகை நடத்துறவர் வந்து நின்று ஒரு பிலாப்பழம் வர்றதா இருந்தா அந்த பிலாப்பழத்தோட இடத்தை வச்சு ஏலங்குறி அதை விற்பனை செய்தா நாலு வியாபாரிகளும் வந்து ஒரு இடத்த நின்று நான் ஆயிரம் கேட்டால் இன்னும் ஒரு ஆள் ஆயிரத்தி ஐநூறு கேட்டால் எடுத்துக்கொண்டு போவினோம். ஆனால் ஒரு பிலாப்பழம் சீசன் இல்லாத நேரம் ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் வரை மூவாயிரம் வரையும் ஒரு பிலாப்பழம் ஏலத்துக்கு போகும். இந்த சந்தை குத்தகை நடத்துறவ அஞ்சு மணிக்கு வந்து பன்னெண்டு மணியோட தங்களோட மரக்கறி கடை, மீன் கடை, பழக்கடைகளுக்கு வந்து வரி காசுகளையும் எடுத்துக்கொண்டு தங்களோட தூக்கல்ல நடக்கிற வேலையும் செய்து போட்டு பன்னெண்டு மணிக்கு பிறகு பார்த்தா ஒரு தரம் சந்தைக்கு நிற்காயினம். அதுக்கு பிறகு மூணு மணிக்கு ஒரு வீட்டுக்காரர் ஒரு பிலாப்பழத்தை கொண்டறினமா இருந்தா அந்த பிலாப்பழத்துக்கு வியாபாரி போல மூணு பேர் சண்டை பிடிக்கணும். நான் எடுக்கிறேன், நீ எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன்னு சொல்லி அதால அந்த கொள்முதல் செய்யும் போதுதான் இந்த பிரச்சனை வருது. அதுவும் எங்களை பிள்ளையா இருந்தாலும் எங்களை கொண்டு வந்து இப்படி விடக்கூடாது. இந்த வெயில் மழை, இந்த மழையில எல்லாம் நாங்கள் சரியா இருந்து கஷ்டப்படுறோம். இந்த பம்பஸை கொண்டாந்து பக்கத்து வீட்டுல ஒரு அம்மா செத்துட்டாண்டா குப்பை அள்ளுறவ வண்டியில் கொண்டு ஏரியா செய்ய போய்க்க அந்த அம்மாண்ட செத்த படுக்க பாய், அந்த அம்மாண்ட செத்த தலைக்கு வச்ச தலைகணி, அந்த அம்மாண்ட செத்த உடுப்பு, அந்த அம்மாக்குரிய போட்ட உடுப்புகள் எல்லாத்தையும் வண்டியில வச்சு தள்ளி கொண்டு வரணும். அதான் போடினான். புதன்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை கோழி அடிக்கிறவங்க, கோழிக்கார கடைக்காரங்க, பெரியவங்க உரவாக்கி முட்டை கோழியை கொண்டு வந்து மூன்று ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய்க்கு கொண்டு கொட்டி போட்டு போறாங்க. இப்படியான அரியணம் கிடக்குது. இந்த கடையை விட்டு போட்டு ஒரு சாப்பாடு வாங்க கடைக்கு போக இயலாது. சில நேரம் தேத்தண்ணி தலை அடிக்குது, காய்ச்சல் நல்லா காயுது. ஒரு தேத்தண்ணி குடிக்கணும்னாலும் நாங்கள் தேத்தண்ணி கடைக்கு போகாத ஒரு ஒதுக்கப்பட்ட கிராமத்துல கொண்டு வந்து எங்களை போட்டிருக்கணும். பிள்ளையை மன்னிச்சு கொண்டு நாங்கள் பத்து கடைக்காரரும் நாங்கள் செய்தது புள்ளதான் என்று மன்னிப்பு கடிதம் எழுதி கொண்டே கொடுத்து நாங்கள் இனிமேலும் இனிவரும் காலங்கள் எப்படி நாங்கள் புள்ள செய்ய மாட்டோம் என்று நாங்கள் மன்னிப்பு கேட்டும் அதை எங்களை கொண்டு வந்து விடியணும் இல்லை. காரணம் என்னன்னு சொன்னா பக்கத்துல பழக்கடைக்கு ப அருகாமையில இருக்கிற பக்கத்துல இருக்கிற வெத்தில கடைக்காரர் அவர் ஒரு ஆள் அதுல சீட்டு நடத்துறதுக்காக அவருக்கு டிஸ்டர்ப் இருக்கக்கூடாதுன்றதுக்காக அவர் ஒரு கோடி லட்சம் ரூபா ஐம்பது லட்சம் ரூபா சீட்டு அதுல கூடுறாருன்றதுக்காக அவருக்கு பழக்கடைக்காரருக்காக பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அவர் இந்த கடையை பழக்கடையை எடுக்க சொல்லி அவர் கொண்ட லெட்டர் எழுதி சைன் வச்சு கொடுத்துக்கிறார் பிரதேச சபையில அந்த கடையை எடுக்க சொல்லி. அவற்றை ஒரு ஒரு நபர்கிட்ட சப்போர்ட்டை வச்சு எங்களை பத்து குடும்பத்தையும் கொண்டு வந்து இங்க போட்டுக்கிறாங்க. எங்களோட பத்து குடும்பம் வாழ்வாதாரம் எங்களுக்கு இங்க மழை அங்கால தூத்துவானம் இங்க தூத்துவானம் நடுவுக்கு ஒழுகுது. எங்களுக்கு சரியான கஷ்டத்துல நாங்கள் போய் அவர்கிட்ட க மன்னிப்பு கேட்கிறோம். பிரதேச சபை சொல்லுது, வெத்தில கடை வச்சிருக்கிறவர்கிட்ட நீங்கள் கடிதம் எழுதி சைன் வாங்கி கொண்டு வாங்க, அப்பதான் நாங்கள் உங்களை கொண்டு விடுவோம். இந்த பிரதேச சபை அந்த சந்தையை நடத்துதா அல்லாட்டி அந்த வெத்தில கடை வச்சுக்கிறவர் கடிதம் எழுதி கொடுத்தவர் இந்த சந்தைக்கு பொறுப்பா அவர் இந்த சந்தையை நடத்துறாருன்றதா எங்களுக்கு தீர்மானம் தெரியாது. ஏன்னு சொன்னா வியாபாரம் செய்யற இடத்துல பிசினஸ் நடக்கிற இடத்துல எத்தனையோ இடத்துல தகவாறு பிரச்சனைகள் வாரது உண்மை. நான் எல்லாம் இங்க பிலாப்பழம் இல்லாத நேரம் சாவச்சேரிக்கு நான் ஆட்டோ பிடிச்சு கொண்டு பிலாப்பழம் எடுக்க போன நேரம் சாவச்சேரியில ரெண்டு அம்மாக்கள் இனிமலில் இறந்த ஒரு பிரச்சனை பட்டு சண்டை பிடிச்சது நாங்கள் கண்ணால பார்த்துட்டு வந்து இங்க சொன்ன நான் ஐயோ அந்த சாவச்சேரியில ரெண்டு மனுஷியும் என்ன சண்டை பிடிக்குதுன்னு. அப்படி எல்லா பிசினஸ் செய்யற இடங்கள்லையும் சண்டைகள் பிரச்சனைகள் வருகுது. நாங்கள் மக்களால தெரிவு செய்யப்பட்டு ஒரு பிரதேச ஒரு சேமனுக்கு போட் போட்டு மக்களோட சப்போர்ட்ல சேமன் ஒரு பிரதேச உத்தியோகத்தரா வந்திருக்கிறவர் அவற்றை காலில் கூட நாங்க போய் தொட்டு கும்பிட்டு அழுத நாங்கள் ஐயா எங்களுக்கு இதுக்கு இருக்க இல்லாத எங்களை கொண்டு அங்க விடுங்க. அவர் அந்த அளவுக்கு கூட எள்ளளவு விரும்புறாரு இல்லை. கொஞ்சம் மழைக்குள்ள மட்டும் நாங்கள் வீட்டில் பத்து நாளாக காய்ச்சல் இருந்த நாங்கள். இதுக்கு நாலு மணி மூன்று மணி என்றோன்னா நுழம்பு காகம் தான் நிற்குது. இதுக்கு ஒரு பத்து நாய் தான் இருக்குது. நாங்கள் விடிய கடை கடை துறந்து பட்டடை துறந்து வியாபாரம் செய்து வந்தா நாய் பட்டறையில படுத்து கிடக்க வந்து நாங்கள் சாக்கை தூக்கினோம்னா புழுத்த மனம். அந்த சாக்கை தூக்கி நாங்கள் அடுத்த நாள் வெயிலுக்கு காய போட்டு மழை போட்டு அப்படியெல்லாம் இந்த சந்தைக்கு நாங்கள் கஷ்டப்படுறோம். இதை அவ பார்த்து அவை இறங்கினோம் இல்லை, அவையும் என்னத்துக்காக இப்படி எங்களை செய்யணும்ன்றது தெரியாது. இதுக்கு ஒரு முடிவை நீங்கள் சரியான முறையில் எங்களை செய்து தாங்க. நாங்கள் இதை முன் முன்கூட்டியே நாங்கள் இதை அறிவிச்சிருப்போம். ஆனால் எங்களுக்கு அவ தேவை. இது அவேன்ற இடம், இது பிரதேச அவேன்ற சொந்த இடம், எங்கள்ட சொந்த இடம் இல்லை. அவ வாண்டைக்கு வரணும், அவ போண்டைக்கு போகணும், அவன்ற சொல்லுக்கு கீழ்பட்டு இருக்கணும். அப்பதான் எங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும்ன்றதுக்காக நாங்கள் இவ்வளவு காலமும் எங்களை மனதில் இருந்த கவலைகள் எல்லாத்தையும் வச்சிருந்த நாங்கள் பத்து பழக்கடைக்காரரையும் எழுப்பி கொண்டு வந்து சந்தையால் எழுப்பி கொண்டு வந்து இங்கே போட்டுட்டு திரும்ப அந்த கேட்டில் ஒரு புதுசாக ஒரு வியாபாரம் செய்யறதுக்கு ஒரு கடையை அனுமதி கொடுத்துருக்கணும். அந்த கடையில வந்து அந்த சந்தைக்குள்ள வாரவ பழக்கடைக்கு தைப்பொங்கலுக்கெல்லாம் தைப்பொங்கலுக்கு சாமான் வாங்க ஆக்கள் வந்தவ சாமானுக்கு பழக்கடையை காண இல்லை. ஐயோ பழக்கடை எங்கே என்று கேட்க சனம் முழுக்க மருதனாமடம் போகுது. பிறகு இப்போ அந்த புதிதாக புதுசாக செய்யப்பட்ட கடையில மூன்று லட்சத்துக்கு மேல அதிகமான சாமான்கள் போட்டு அவ கொள்முதல் செய்யணும். அவ வரைஞ்சதுக்கிறார் பிள்ளை இல்லை. அந்த இடத்தை கொடுத்த பிரதேசவை யோசிச்சிருக்கணும். இதுக்கு இருந்த பத்து கடைக்கார அம்மாக்களையும் நாங்கள் கொண்டு போய் என்ன முறை நாங்கள் தள்ளி போட்டோம். இந்த இடத்துல நாங்கள் இப்படி ஒரு கடையை கொடுத்தா வாரசனம் முழுக்க இதுல பிஸ்னஸ் செய்தா அங்க உள்ள உள்ளதுகள் பாவம், அதுகளுக்கு பிஸ்னஸ் போகாதுண்டு. எங்களுக்கு ஏதோ போட்டிக்கு செய்த போல, எங்களுக்கு ஏதோ முதுகுல அடிக்குமா போல, எங்களுக்கு அடிக்கு அடிதான் இந்த கடையை கொடுத்து இப்படி ஒரு வேலை செய்தவர். அதில் மட்டும் ஜனம் வர இல்லை. இந்த கழிவு பொருட்கள் நாங்கள் வந்து சுன்னாகம் பவுண்டேஷன் அதுக்கு பக்கத்துல இருக்கிற பிஹெச்சி ஆஸ்பத்திரிக்கு நான் ரெண்டு முறை அஞ்சூறு அஞ்சூறுரூவா ஆயிரம் ரூபா காசு செலவழித்து ஆட்டோவை பிடிச்சு கொண்டு போய் கடிதம் எழுதி கொடுத்த நான், சார் இப்படியான கழிவான இடத்துல எங்களை கொண்டாந்து போட்டிருக்குது, ஒருக்கா பாருங்க பெரிய பெரிய மணி இல்லையான், வாழைப்பழம் எல்லாம் மணி இல்லையான். அப்படியே நாங்கள் ஒரு வாழைப்பழம் எடுத்து சாப்பிடுவோம்னு பார்த்தா மூன்று நாளையால புழு இப்படியெல்லாம் இருக்கு சார். இருக்கா வந்து பாருங்க. நாங்கள் கொண்டு லெட்டர் கொடுத்ததுக்கு அந்த பொறுப்பாளர் ஒரு ஜீப்பில் கார்ல வந்து இதுல இறங்கி இந்த ப இடத்தை பார்வை செய்து கொண்டு போனவர். ஆனா அந்த பொறுப்பாளரையும் பிரதேசவை முறியடிச்சு எங்களுக்கு ஒரு இதை செய்யல.
பத்து பழக்கடைக்காரருக்கு மட்டும்தான் இவ என்ன நடவடிக்கையும் எடுக்கிறோம். ஆனா எங்களுக்குள்ள வந்து ஒற்றுமை இல்லாத தன்மை இருக்குது. நாங்க சண்டை பிடிக்கிறோம்.
நான் நல்லது மற்றது கூடான்னு சொல்ல இல்லை. எல்லாரும் சண்டை பிடிக்கிறாங்க. என்னத்துக்காக சண்டை பிடிக்கிறாங்க? அவங்களோட குடும்ப பிரச்சனையை வந்து பழக்கடைக்கு சண்டை பிடிக்கல. பழக்கடை பிசினஸ் ரீதியாத்தான் இங்க வந்து பிரச்சனை நடக்குது. ஏன் இப்ப வந்து ரோட்ல பழக்கடையை போட்டு கொடுத்துருக்கக்குள்ள முழு பழங்களையும் ரோட்ல வந்து சனம் வாங்கி கொண்டு வரைக்குள்ள ஒரு கடையில வந்து வாழைப்பழத்தை வாங்கி கொண்டு போக போகுது. மற்றாக்கள் என்ன செய்ய போயிடும்? கஷ்டப்பட போயிடும். மற்றாக்கள் சண்டை பிடிக்க போயிடும். அதுதான் மெயின் பிரச்சனை. இப்ப வந்து என்ன சொல்லினோம், வெத்தில கடைக்காரருங்களை வந்து இருக்க சொல்லி லெட்டர் தந்தா எங்களை தாங்களும் அங்க விடுறேன்னு சொல்லினோம். பிறகு அந்த முஸ்லீம் கடைக்காரர், உடுப்பு கடைக்காரர், பாய் கடைக்காரர் எல்லாம் எங்களை சைன் வாங்கி கொண்டு வாங்கன்னு சொல்லினோம். பிறகு சண்டை பிடிக்கிறவங்க ஏன் பாய் கடைக்குள்ள சண்டை பிடிக்கலையா? வெத்தில கடைக்குள்ள சண்டை பிடிக்கலையா? வெத்தில கடைக்குள்ள பாக்கு கொண்டு வாரவங்க எந்த வாடிக்கைன்னு சொல்லி அவங்க இவங்க சேர்ந்து சண்டை பிடிக்கலையா? இல்ல வெத்தில விற்கிற ஆக்கள் சண்டை பிடிக்கலையா? அடிபடுறாங்க.
பிசினஸ் எல்லா பிசினஸ் தளத்துலயும் இருக்குதானே.
எல்லா வியாபார ரீதியில வந்து மரக்கறி கடைக்காரர்களும் அடிபடுவாங்க, சண்டை வரும். ஆனா இதை வந்து என்னன்னு சொன்னா எங்களை பொம்பளைகள் மட்டும் நாங்கள் மட்டும்தான் சண்டை பிடிக்கிறோம் சண்டை பிடிக்கிறோம் வந்து டெய்லி கம்ப்ளைண்ட் போகுதுன்னு சொல்லி அவைக்கு இடையூறா நாங்கள் இருக்கிறோம் எங்களை கட்டிக்கிறோம் கேட்கிறோம்டா.
அதான் அதை வச்சு எடுக்க இல்லை.
நாங்கள் செய்ததக்கா பிள்ளை, நாங்கள் பழக்கடைக்காரர் இது எல்லாரும் ஒற்றுமை இல்லாத தன்மை. நாங்க திருப்ப என்ன கேட்கிறோம்னு சொன்னா நாங்கள் திருப்பவும் வந்து அதுக்குள்ள எதுவித சண்டையும் பிடிக்காம நாங்க ஒற்றுமையா இருப்போம். எங்களுக்கு அந்த இடத்தை தர சொல்லி அவ்வளவுதான் கேட்கிறோம். இப்ப நாங்கள் வந்து பிரதேச சபையில புள்ளையாண்டு நாங்க சொல்லி சொல்லி
ஆனால் இதை எல்லா இடமும் கடையில கொடுத்து போட்டு எங்களை கொண்டு வந்து இதுக்க விட்டா நாங்கள் என்ன செய்யறது? வியாபாரிகள் வார உடையும் பிரச்சனை போடுவோம். நாளைக்கு தைப்பொங்கலுக்கு நாங்கள் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா ஒரு கடை வரி கொடுத்துனாங்க. பத்து கடைக்காரரும் பத்தாயிரம் ரூபா வரி கொடுத்தனாங்க. நாங்கள் நூறுரூவா படி பார்த்தாலும் ஒரு மூவாயிரம் ரூபா தான் கொடுக்கலாம். நாங்கள் இப்போ நூற்றி எண்பது ரூபா படி கொடுக்குறோம். மாதம் நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா வரி கொடுக்குறோம். நாங்கள் இந்த வரி கொடுக்க இல்லை, அவைக்கு குழப்பம் செய்கிறோம். சாமான் எடுத்தா வரி, ஒரு பலாப்பழம் எடுத்தா ஐம்பது ரூபா கொடுக்குறோம். ஒரு வாழைக்குழி எடுத்தா ஐம்பது ரூபா கொடுக்குறோம். ஒரு மாம்பழம் எடுத்தா மருதநாம்பழத்துல இந்த மாம்பழம் கொண்டு வந்தா நூறுரூவா இருநூறுவா கொடுக்குறோம். ஐயாயிரம் ரூபாய்க்கு மாம்பழம் கொண்டு வந்தா இருநூறுவா வரி காசு கொடுக்குறோம். எல்லா விதத்தாலையும் நாங்கள் வரி காசு கொடுக்குறோம். இடத்துக்கு நாங்கள் உங்களுக்கு வரி காசு கொடுக்குறோம். கடை போட்டோமோ போடலையோ நாங்கள் ஒவ்வொரு நாளும் வரி காசு கொடுக்குறோம். இப்படி செய்யும் போது இவ எங்களுக்காக தண்டனை சரீரம் வெத்தில கடைக்காரர் சைன் வச்சு தான் தந்தா தான் உங்களுக்கு கடை தருவோம்னு சொல்லி சொல்லினோம். நாங்கள் சண்டை பிடிக்கிறோம்னு சொல்லி சொன்னா பிரதேசமே நாங்கள் கேட்ட நாங்கள் எங்களுக்கு கேமரா போட்டுங்க, நீங்களும் எங்களை பழக்கடைக்கு கேமரா போட்டுங்க. கேமரா பூட்டி போட்டு கேமராவில் எந்த கடைக்காரர் எந்த பேர் வழியை நாங்கள் நாங்கள் சண்டை பிடிக்கிறோம்னு நீங்கள் ஆதாரம் சாட்சி கூறுவா நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு எங்களுக்கு ஒரு தண்டனை தாங்க.
நடந்து முடிஞ்சது நடந்து முடிஞ்சது.
உங்களுக்கு எப்படி அம்மா வியாபாரம்? எல்லாருக்கும் ஒரே பிரச்சனை தானே என்ன?
வியாபாரம் அவன் இவ கதைச்சது கதைச்ச கதை தான் இப்போ கதைக்க ஒழிக்கிட்டான். நானும் கதைப்பேன். அவ கதைச்சதே காணும்.
அப்ப என்ன மாதிரி இன்றைக்கு எல்லாம் குறைவு கூட என்னம்மா?
இல்லையடி, வியாபாரம் இல்லை.
இல்ல, என்னைக்குமே இல்ல சார்.
இன்னும் காரவன் சாப்பாடு சாப்பிட மனம் பெறுவது இல்லை, சாப்பிட இல்லை.
ஆ ஒன்றும் யோசிக்காங்க, பாப்போம்.
ஓ
இந்த வீடியோ பார்த்து ஏதாவது ஒரு தீர்வு வரும்.
ஓ ஓ
இப்போ நீங்க ஒரு மன்னிப்பு மாதிரி கேட்டுட்டீங்களா, நீங்க ஒற்றுமையா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்து அது சம்பந்தப்பட்டவர்கள் அதுக்கு நடவடிக்கை.
ஓ ஓ ஓ ஐயா, மழைக்கு துப்புரவா இதுக்கு இருக்கையில் அதடி. ஓ, அங்கே போனா தான் ஒரு பிரச்சனையும் இல்லை. இனி ஒரு பிரச்சனை எல்லாம் இருப்பினம் இல்லை. அல ரூபானம் அடிக்கும், அது அல ரூபானம் அடிக்கும். ஓ, அன்றைக்கு போட்டு மூடிக்கொண்டு நடுங்கி கொண்டு இருந்தது இதில்.
இதுல வந்து முக்கியமான என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இஞ்சால பாருங்க, இந்த நாய்கள் எல்லாம் தெரு நாய்கள் எல்லாம் இந்த குப்பையில கொண்டு வந்து போடுற சாப்பாடுகளை சாப்பிடுறது, அந்த கழிவுகளை சாப்பிட்டுட்டு இதுக்குள்ளே இருக்கணும். இந்த இதுக்குள்ளே இருக்கிறதால என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இந்த பழக்கடை வந்து பூட்டி போட்டு போனா பிறகு இந்த நாய்கள் என்னன்னு சொன்னா அந்த பழக்கடை இதுக்கு மேலே எல்லாம் ஏறி இருக்குமாம். அதோட வந்து பாத்ரூம் டாய்லெட் எல்லாம் சொன்னா அதுலயே இருந்துருமாம். அதால வந்து ஒரு சரியான ஒரு சிரமத்துக்குள்ளதான் நாங்கள் வியாபாரம் செய்யணும் இதுக்குள்ள இருந்து அப்படின்னு சொல்லியும் என்னன்னு சொன்னா எங்களுக்கு வந்து சொல்லிச்சுன்னா நிறைய பேர் வந்து முகங்காட்டையில பதிவுகளை தான் நாங்கள் என்னன்னு சொன்னா காட்டியிருப்போம். தொடர்ந்து பாருங்க, இதற்கான ஒரு தீர்வு என்னன்னு சொன்னா கிடைக்கணும். இந்த பாருங்க எவ்வளவு ஒரு ஒதுக்கப்பட்ட இடத்துல கொண்டு வந்து போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இதெல்லாம் நான் உங்களுக்கு கொண்டு வந்து காட்டுறேன் பாருங்க. இந்த எல்லாமே கழிவு தான் பாருங்க. இந்த எவ்வளோ ஒரு இதான கழிவுகள் எல்லாமே மணி இலையான் இருக்கு. அப்ப இந்த இலையான் என்னன்னு சொன்னா பழத்திலையும் போய் இருக்கும். கூடுதலா பழத்துக்கு என்னன்னு சொன்னா இலையான் போகும். அப்ப இதுல இருக்கிற இலையான் பழத்துல போய் இருக்க வந்து நான் கூட இந்த பழத்தை வாங்கி சாப்பிட மாட்டேன். உண்மையாவே ஒரு இது வந்து குப்பை போடுறதுக்கண்டே ஒதுக்கப்பட்ட இடம் தான் இந்த இடம். அப்ப இந்த இடத்துல வந்து இந்த பாருங்க எவ்வளவு பறவைகள் இதெல்லாம் வந்து இந்த எச்சங்களை பாருங்க. அப்ப இப்படியான ஒரு இதுக்குள்ள வந்து பழக்கடையை போட்டது வந்து ஒரு ஒரு என்னென்னு சொல்றது, பார்த்து கொண்டிருக்க மக்கள் உங்களுக்கே வந்து விளங்கணும். ஒரு வாழ்வாதாரம் வந்து பாதிக்கக்கூடாது. அவ வந்து மெயினாக சொல்ற காரியம் வந்து தாங்கள் இனி அப்படியான ஒரு சண்டையும் பிடிக்க வேண்டாம், தாங்கள் அந்த இடத்துல போங்க. மற்றது வந்து என்னன்னு சொன்னா பிரதேச சபைக்கு உட்பட்ட இடங்கள்ல நிறைய பழக்கடைகள் இருக்கிறதால சந்தைக்குள்ள பிரதேச சபைக்கு உட்பட்ட பழக்கடைகளுக்கு வந்து மக்கள் பழம் கொள்வனவு செய்ய வராதால தங்களுக்குள்ள பிரச்சனை வருது என்றும் என்னன்னு சொன்னா முன் வச்சிருக்கலாம். தயவு செய்து அவருடைய பார்த்தீங்கன்னு சொன்னா அவ எல்லாமே பெண் பெண்கள்லாம் வயசான ஆட்கள். அதனால அவை சொன்னா ஒரு ஒதுக்குப்புறமா வந்திருக்கணும். இதே இந்த இடத்துல ஒரு எல்லாமே ஆண் வியாபாரிகள்னு சொன்னா என்னன்னு சொன்னா எப்படி இருக்கும்னு சொல்லி எனக்கு சொல்ல தெரியல. கண்டிப்பா அவர்களுக்கான தீர்வை என்னன்னு சொன்னா பெற்றுக் கொடுங்கோ. இதற்கு சம்பந்தப்பட்டார்கள் இந்த வீடியோ எதுவும் பார்த்தா தயவு செய்து அதை வாங்கி சாப்பிட்ற ஒரு சாப்பாடு சாமான் இதனால வந்து நிறைய தொற்று வருத்தங்கள் வர சந்தர்ப்பம் உண்டு. இதை கருத்துல கொண்டு என்னன்னு சொன்னா ஒரு தீர்வு கொடுங்கோ, அவருக்கு ஒரு பொது மன்னிப்பு. யாருமே வந்து சுண்ணா சந்தைக்குள்ள வந்து சண்டை வந்து பழக்கடையில மட்டும்தான் நடக்குது, பழக்கடை அம்மாக்கள் மட்டும்தான் சண்டை பிடிக்கணும் அப்படின்னு இல்லை. சுண்ணாத்துக்குள்ள எல்லா இடத்துக்குள்ளேயும் வியாபாரத்துக்குள்ள பிரச்சனை நடக்கும். அது வந்து சுண்ணாத்துல மட்டும்தான் நடக்குது அப்படின்னு இல்லை. அதுக்காக அந்த இடத்துல வந்து பிஸ்னஸ் இதை கொண்டு வந்து இப்படி குப்பை போடுற இடத்துல வந்து போடுறது வந்து எனக்கு வந்து நல்லதா படையில. என்னதான் புல ஒரு மனுஷன் செய்தாலும் மன்னிப்புண்டு உண்டு என்னென்னு சொன்னா கொடுத்து பாருங்கோ. என்னென்னு சொன்னா வாழ்வாதாரம் இதுக்குள்ள வந்து இப்போ நீங்கவே கொண்டு வந்து விடலாம். இதுக்குள்ள வந்து ஒரு சிலர் பழம் வாங்கிட்டு போய்க்கு அதால வந்து இந்த கழிவுகள் இருக்க இலையான இருக்க தேவையில்லாத தொற்று வருத்தங்கள் வந்து கண்டிப்பா வரும். மட்டும் இல்லை, இப்போ அவன் மட்டும் என்னன்னு சொன்னா சொல்லல. நாங்கள் இந்த இடத்துல வீடியோ பதிவுடையக்க நிறைய பொதுமக்கள் கூட என்ன சொன்னோன்னு சொன்னா தங்களால் இதுக்குள்ள வரையலாம இருக்கு, அவ்வளோத்துக்கு துர்நாற்றம், அவ்வளோத்துக்கு வந்து நம் நாய் கூட என்னன்னு சொன்னா செத்து கிடக்குது. நான் அந்த வீடியோ பார்த்தேன்னா நான் கேட்டேன், அந்த நாய் கூட செத்து போயிருக்கு. அதை விட வந்து இந்த எலும்புகள், அதை விட வந்து இந்த தோல் உரிச்ச அந்த விலங்குகள் உரிச்ச தோலுகள் எல்லாமே என்னன்னு சொன்னா இதுக்குள்ளதான் இருக்கு. உடனடியாக நடவடிக்கை இதுக்கு என்னன்னு சொன்னா எடுப்பீங்கன்னு நாங்கள் நம்புறோம். நிறைய நாளா என்னன்னு சொன்னா நிறைய பொதுமக்களுடைய ஒரு ஏவுதல் நிமித்தம் தான் நான் வீடியோ எடுக்க வந்தேன். உண்மையாவே இவ சொல்லி நான் வீடியோ எடுக்கவே வரையில. நிறைய பேர் என்ன பிடிச்சி பிடிச்சி என்னன்னு சொன்னா, தம்பி இவ கஷ்டப்படினம் இப்படியா நடத்த இந்த பழக்கடை இருக்குது, இப்போ எடுத்து போடுங்க என்று சொன்ன பட்சத்துல தான் நான் வந்தேன். இங்க வந்து பார்த்தா இவ்வளவு பிரச்சனை. கண்டிப்பா இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு அவை நம்பிக்கை. உண்மையாவே சரியான என்னன்னு சொன்னாங்க, வாயத்துல இருந்து கதைக்க கூடாத ஒரு நிலைமையில அவை என்னன்னு சொன்னா இருக்கணும். அப்படி இருக்கிற இது சம்பந்தப்பட்ட இதற்கு பொறுப்பான அதிகாரிகளுக்கு நாங்கள் பணிவான வேண்டுகோள்னு சொன்னா தயவு செய்து இந்த இடத்தை அந்த அவர்கள் இருந்த பழைய இடத்தை தான் அவை கேட்கினோம். அவர்களுக்கு ஒரு பொது மன்னிப்பு கொடுத்து தயவு செய்து அவர்கள் அந்த இடத்துல விடுங்கோ. நிறைய பிரச்சனை பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து எங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி முடிஞ்ச அளவு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. புதுசாக யாரும் எங்களோட சேனலுக்கு வந்து எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தாங்க. ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.